வணக்கம், நான் உங்கள் கம்பம் கிருஷ்ணா. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கம்பத்தில் உள்ள மிகவும் பிரபலமான கம்பம் ஸ்ரீ கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் திருக்கோயிலில் தான் இருக்கும். எல்லாரும் வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கணும். இந்த கோயிலுடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையை ஆண்ட விஸ்வநாத நாயக்கருங்கிறவர் சுமார் 1347வது வருடம் கம்பத்துல போர் தொடுத்தாரு. அப்ப கம்ப நாயக்கருங்கிறவர் வந்து அந்த போர்ல வெற்றி பெற்றாரு. அதனாலதான் கம்பம் என்று பெயர் சூட்டப்பட்டது. அப்ப அந்த போர்ல வந்து ஒரு பெரிய கோட்டைச்சுவர் கட்டினாங்க. அந்த கோட்டைச்சுவர்ல கோயில் கட்டினாங்க. அந்த கோயில் தான் வந்து கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் கோயில்னு சொல்லுவாங்க. இந்த கோயிலுடைய தலம் சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, பிரம்மா வந்து வன்னி மர வடிவுல அருள்பாலிப்பாங்க. இந்த காலகட்டத்துல வந்து ரெண்டு நாயக்கர், அதாவது ரெண்டு ஜமீன்தார்கள் வந்து ஆட்சி செஞ்சாங்க. ஒன்று கம்ப நாயக்கர், இன்னொன்று உத்தம நாயக்கர். அதனாலதான் நம்ம கம்பத்தை வந்து கம்பம், உத்தமபுரம் இரண்டு பெயர்ல குறிப்பிடுவாங்க. இப்போ நம்ம கோயில்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்போ இரண்டு கோயில்கள் இருக்கிறது. அதாவது கம்பராய பெருமாள் காசி விஸ்வநாதர் கோயில் அப்படின்னு சொல்றாங்க. இந்த கோயில்ல பார்த்தீங்கன்னா இரண்டு பெரும் திருவிழாக்கள் வந்து மிகவும் விமர்சையா கொண்டாடப்படுகிறது. ஒன்று வந்து சித்திரை மாச பெருந்திருவிழா, இன்னொன்று வந்து கந்த சஷ்டி விழா, நவராத்திரி தேரோட்டம். இப்போ இந்த இரண்டு கோயில்ல பார்த்தீங்கன்னா, பெருமாள் கோயில்ல பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, அனுமன் ஜெயந்தி, ராமநவமி இந்த ஃபங்க்ஷன் எல்லாம் மக்கள் வழிபடுறாங்க. சிவன் கோயில்ல பார்த்தீங்கன்னா சிவராத்திரி, ஆடிப்பெருக்கு, ஐப்பசி அன்னாபிஷேகம், ஆருத்ரா தரிசனம் இந்த ஃபங்க்ஷன்லாம் நடைபெறுகிறது. கம்பம் கம்பராய பெருமாள் கோயில்ல இன்னொரு தல பெருமைன்னு பார்த்தீங்கன்னா திருமங்கை ஆழ்வார். திருமங்கை நாட்டை சேர்ந்த நீலன் எனும் அரசன் ஆட்சி செஞ்சு வந்தான். அவர் வந்து 1008 பெருமாள் அடியார்களுக்கு டெய்லி அன்னமிட்டு வழிபட்டு வந்தாரு. ஒரு கட்டத்துல அவர்கிட்ட வந்து பணமே இல்லை. ஸோ அவர் வந்து திருடுவார். திருடி வந்து அந்த பணத்தை வச்சு அவங்களுக்கு அன்னமிட்டு வழிபடுவார். அப்போ வந்து பெருமாள் வந்து இவர்கிட்ட வந்து காட்சியளிச்சு 8 எழுத்து மந்திரத்தை சொல்லி இவரை வந்து ஆழ்வார்களுடைய ஒருவராக திருமங்கை ஆழ்வார் என பெயர் சூட்டப்பட்டது. இதை வந்து விமர்சிக்கும் விதமா ஆனி மாதத்துல திருமங்கை ஆழ்வார் திருடிய வைபகம் என்ற ஒரு நிகழ்ச்சி கொண்டாடுவாங்க. அந்த நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னா, அந்த ஆழ்வார் திருமங்கை ஆழ்வார் வந்து திருடுற மாதிரியோ, காவலாளி வந்து பிடிக்கிற மாதிரியோ பிடிச்சு கொண்டு போய் பெருமாள் முன்னாடி நிக்க வச்சு அவர் திருடின பொருட்களை எல்லாம் வாசிப்பாங்க. அப்ப அதை வந்து பட்டோலை வாசித்தல் என பேர் சொல்லுவாங்க. ஸோ அதுல இருந்து தான் திருமங்கை ஆழ்வார் திருடிய வைபவம். நம்ம பொதுவாக சொன்னோம்னா நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பாதையில போயிட்டு இருக்கோம். அதை எப்படி சொல்லணும்னா, நம்ம போற பாதை வேணா தப்பா இருக்கலாம், ஆனா போய் சேர்ற இடம் கோயிலா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா நான் எங்களுடைய பயணம் இந்த கோயில்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கு. எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.